Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. தனி நாடாகும் ஊபி, உத்தரப்பிரதேச மாநிலம். தனி நாடாகும் உத்தரப்பிரதேச மாநிலம். என்னப்பா சொல்றீங்க? ஆமாங்க, ஒரே நாட்டுக்குள்ள ஒரு மாநிலம் விட்டு இன்னொரு மாநிலம் டிராவல் பண்றது அது ஒரே நாட்டுக்குள்ள. ஆனால் ஒரு நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டுக்கு நம்ம போகணும்னு சொல்லும்போது அதுக்கு நிறைய ஃபார்மாலிட்டிஸ் இருக்கு. பாஸ்போர்ட் இருக்கணும், விசா வாங்கணும், முறையான அனுமதி வாங்கணும். எதுக்காக நீங்கள் இந்த நாட்டுக்கு வரீங்க, விசிட் பண்ணுறீங்கன்ற ஒரு ரீசனை சொல்லணும். ஸோ முறையான ப்ராப்பர் அனுமதி பெற்று தான் பாருங்க ஒரு நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டுக்கு போகணும். ஒருவேளை இதை போன்ற முறையான எந்த ஒரு வழியை ஃபாலோ பண்ணாமல் யாராவது ஒருத்தர் ஒரு நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டுக்கு உள்ளே போகிறாங்கன்னு வச்சுப்போமே, இல்லீகல் என்ட்ரி. அப்போ பாருங்க, அந்த நாடு சம்பந்தப்பட்ட பாதுகாப்பு அதிகாரிகள் வழியிலே தடுத்து நிறுத்திடுவாங்க, உள்ள வராதீங்கன்னு சொல்லி. அதை போன்ற ஒரு நிலை தான் பாருங்க ஊபி ஸ்டேட்டுக்கு வந்திருக்கு. ஊபி ஸ்டேட்டுன்னு நான் சொன்னோம், டங்கு ஸ்லிப் ஆயிடுச்சு. ஊபி நாட்டுக்கு வந்திருக்கு. என்னங்க நீங்க பிரிவினையை தூண்டுறாமா தெரியுதுங்களே அப்படின்னு யாராவது நம்ம கிட்ட சண்டைக்கு வரலாம், கேள்வி கேட்கலாம். ஆனா பாருங்க, டிஸ்கிளைமருக்காக சொல்லிடுறோம், எங்க கிட்ட யாரும் சண்டைக்கு வராதீங்க. பிரிவினையை தூண்டுறவங்க யாரோ அவங்க கிட்ட சண்டைக்கு போங்க. ஊபி என்பது, உத்தரப்பிரதேசம் என்பது அது ஒரு தனி நாடல்ல, நம்ம நாட்டுக்குள்ள இருக்கிற ஒன் ஆஃப் the state, ஒரு மாநிலம் தான் அப்படின்னு சொல்ற பட்சத்துல எதுக்காக இந்த நாட்டு குடிமகன் ஒருவர் தடுத்து நிறுத்தப்படுகிறார் உத்தரப்பிரதேச மாநில எல்லையில்? யாருங்க? ராகுல் காந்தி அவர்கள், பிரியங்கா காந்தி அவர்கள் நேற்றைய தினம் உத்தரப்பிரதேச மாநிலத்துக்கு போனவங்களை வழியிலே தடுத்திருக்காங்க. அவர்கள் இருவரையும் உத்தரப்பிரதேச மாநிலத்துக்குள்ள நுழையக்கூடாது என்று தடுத்து நிறுத்த வேண்டிய காரணம் என்ன? எல்லாருக்குமே தெரியும், கடந்த மாதம் இருபத்தி நான்காம் தேதி அன்று உத்தரப்பிரதேச மாநிலத்தில் சம்பல் பகுதியில் அமைந்துள்ள ஷாஹி ஜாமா என்கின்ற மசூதியில் ஏற்பட்ட பிரச்சனை. இந்த மசூதி இப்ப அந்த இடத்துல இருக்குங்க. ஆனால் இதற்கு முன்பாக இந்த மசூதி இருந்த இடத்தில் இந்து மதத்திற்கு சொந்தமான ஹரிஹர் என்கின்ற கோயில் ஒன்று அங்கு இருந்தது. அங்க இருந்த ஹரிஹர் என்கின்ற கோவிலை இடித்து தள்ளி விட்டு தான் பாருங்க இந்த ஜாமா என்கின்ற மசூதியை கட்டியிருக்காங்க. அதனால பாருங்க, நாங்க அந்த மசூதிக்குள்ள போயிட்டு ஆய்வை மேற்கொள்ள வேண்டும்னு உத்தரப்பிரதேச மாநில நீதிமன்றத்தில் வழக்கு ஒன்று போடுறாங்க. அந்த வழக்குல கொடுத்த உத்தரவு தான் ஏழு தினங்களுக்குள் அந்த மசூதிக்குள்ள ஆய்வை மேற்கொள்ள வேண்டும், அந்த ஆய்வு செய்த ரிப்போர்ட்டை நீதிமன்றத்தில் கொண்டு வந்து சமர்ப்பிக்க வேண்டும்னு உத்தரவு கொடுக்குறாங்க. நீதிமன்றம் கொடுத்த அந்த உத்தரவின் அடிப்படையில் கடந்த மாதம் இருபத்தி நான்காம் தேதி அன்று ஷாஹி ஜாமா மசூதிக்குள்ள தொழுகையெல்லாம் நிறுத்தி வச்சுட்டு ஆய்வை மேற்கொள்ள போன அந்த சமயத்தில் நடந்த பிரச்சனை தான் பாருங்க, துப்பாக்கி சூடு வரைக்கும் போச்சு. அஞ்சு பேர் பலியானாங்க. இது சம்பந்தமாக ஏற்கனவே நம்ம ஒரு விரிவான காணொலியை பதிவு பண்ணியிருக்கோம். நண்பர்கள் யாராவது அந்த காணொலியை பார்க்கலன்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் அந்த வீடியோட லிங்க் கொடுக்குறோம், பாருங்க. இது சம்பந்தமாக அந்த மசூதியின் ஆய்வின் போது ஏற்பட்ட வன்முறை சம்பவத்தில் உயிர் இழந்தவர்களின் குடும்பங்களை நேரில் சந்தித்து ஆறுதல் சொல்வதற்கு தான் பாருங்க நேற்றைய தினம் ராகுல் காந்தி அவர்களும் மற்றும் பிரியங்கா காந்தி அவர்களும் உத்தரப்பிரதேச மாநிலத்துக்கு போயிருக்காங்க. போன அந்த இடத்துல தான் நீங்க எல்லாம் உள்ள வரக்கூடாதுன்னு சொல்லி வழியிலேயே தடுத்திருக்காங்க. அப்ப இந்த இடத்துல கேட்பாங்க இல்லைங்களா, ஏங்க தடுக்கிறீங்க? ஆமாங்க, பாஸ்போர்ட் இருக்கா, விசா இருக்கா, முறையாக எங்க நாட்டுக்குள்ள வரதுக்கு பர்மிஷன் இருக்குங்களா, யாரோ அதிகாரம் கொடுத்துருக்காங்களா உங்களுக்கு, வாங்க வந்து விசிட் பண்ணி செக் பண்ணுங்கன்னு சொல்லி. இல்லை இல்லைங்களா, அப்போ போங்க எங்க நாட்டை விட்டு திரும்பி அப்படின்ட்டு சொல்லுவாங்களா, சொல்ல மாட்டாங்களா, சொல்லியிருப்பாங்களான்னு கேட்பாங்களா, கேட்க மாட்டாங்களா?
ஏனென்றால் ராகுல் காந்தி அவர்கள் எதிர்க்கட்சி தலைவர், பிரியங்கா காந்தி அவர்கள் மக்களால் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட, இந்த இடத்துல நல்லா நோட் பண்ணி பார்க்கணும், மக்களால் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர், நம்ம விதி அமைச்சர், விதி அமைச்சர் நான் சொன்னோம், நிதி அமைச்சர் பின்னாடி வர போறாங்க அவங்க, இருந்தாலும் இந்த இடத்துல லைட்டா சொல்லிடுவோம், நிதி அமைச்சரை போல இவங்களுக்குள்ளவே இவங்களுக்குள்ளவே தேர்ந்தெடுத்து அமைச்சர் பதவி வாங்கி இல்லை, அமைச்சர் பதவி எடுத்து கொடுத்துலங்க. மக்களால் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, பிரியங்கா காந்தி எம்பியாக இருந்தாலும் சரி, எல்லாருமே ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள். நம்ம நாட்டு மக்களால் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட நம்ம நாட்டுக்குள்ள வாழற சிட்டிசன்ஸால நம்ம நாட்டுக்குள்ள இருக்கிற ஒரு மாநிலத்துக்குள்ளவே போக முடியலன்னு சொல்லும் போது அப்போ தனி நாடாக மாறுகிறதா, மாறிச்சா, அதனால தான் உள்ள விட மாட்டீங்களா, எங்க கிட்ட விசா இல்லாமன்ட்டு கேட்பாங்க தானே. ஒரு நாட்டோட குடிமகனுக்கு அந்த நாட்டுக்குள்ள எங்க வேணா போய் டிராவல் பண்ணலாம் அப்படின்ற ஒரு அதிகாரம், அடிப்படை அதிகாரத்தை அந்த நாட்டோட கான்ஸ்டிடியூஷன் கொடுக்குது. அதனால தான் பாருங்க, ராகுல் காந்தி அவர்கள் ஒரே ஒரு புக்கை மட்டும் தான் எடுத்து காட்டினாரு. என் நாட்டோட இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் கொடுக்குற எனக்கு அடிப்படை உரிமை, எந்த மாநிலத்துக்கு வேண்டுமானாலும் ஒரு நாட்டோட குடிமகன் போகலாம் என்று. இதே மாதிரி தான் இதற்கு முன்பாக மணிப்பூர் மாநிலத்துக்குள்ள போகும்போது வழியிலே பாருங்க தடுத்து நிறுத்தப்பட்டார் ராகுல் காந்தி அவர்கள். அதற்கு பிறகு அவர் கேள்விக்கு மேல கேள்வி கேட்கிறார், என்னை ஏன் தடுத்து நிறுத்துறீங்க, நான் ஏன் உள்ள போக கூடாதுன்ற ஒரு காரணத்தை, முறையான காரணத்தை சொல்லுங்கன்னு சொல்லி அவங்க கிட்ட எந்த ஒரு பதிலும் கிடையாது. ஆனால் பாருங்க, வேறு வழியாக வேறு வழியாக உள்ள போய் மக்களை பாருங்கன்னு சொல்லி அதற்கு பிறகு ராகுல் காந்தி அவர்கள் அனுமதிக்கப்பட்டு மணிப்பூர் மாநிலத்துக்குள்ள போறாரு. அதை அடுத்து இப்போ ரெண்டாவது உத்தரப்பிரதேச மாநிலத்துக்குள்ள போகக்கூடாதுன்னு தடுத்து நிறுத்துற சம்பவம். மடியில கனம் தான் வழியில பயம்னு சொல்லுவாங்க. இவங்களுக்கு தான் மடியில கனம் எதுவும் கிடையாது இல்லைங்களா? அப்புறம் ஏன் வழியிலேயே தடுத்து நிறுத்துறாங்க வரும்போதே? ஏன்னா உண்மையிலேயே அந்த இடத்துல என்ன உண்மை நடந்திருக்குன்ற ஒரு உண்மையை உள்ள போய் தோண்டி எட்டு வந்துட்டாருன்னா, இது வரைக்கும் உத்தரப்பிரதேச மாநில அரசு கொடுக்கறது தான் நியூஸ், அவங்க சொல்றது தான் செய்தி, இவ்வளவுதாங்க இறந்துருக்காங்க பார்த்துக்கங்கன்னு சொல்லி. ஆனால் அன்அபிஷியலா எத்தனை பேர் இறந்துருக்காங்க, உள்ள என்னென்ன பிரச்சனை நடந்திருக்குன்ட்டு ராகுல் காந்தி அவர்கள் உள்ள போய் கண்டுபிடிச்சிட்டு போறாரு அப்படின்ற ஒரு பயத்துல தான் வழியிலே பாருங்க தடுத்து நிறுத்திடுறாங்க. அப்படியெல்லாம் கிடையாதுங்க, சில பல புரோட்டோகால் ரூல்ஸ் இருக்குங்க. இப்பதான் பாருங்க அந்த இடத்துல சண்டெல்லாம் நடந்து இப்போதைக்கு அமைதியா இருக்கு. இவர் பாட்டுக்கு கூட்டத்தெல்லாம் கூட்டிட்டு உள்ள போய் வேற ஏதாவது புது சண்டை வந்துட போதும் அப்படின்னு ஒரு பயத்துல நாங்க தடுத்து நிறுத்துறோங்க பாதுகாப்புக்காக அப்படின்னு சப்பக்கட்டு கட்டுறாங்கன்னு வச்சுக்கோமே. இப்போ உள்ள போய் புது சண்டையை அவர் என்ன வலிக்க போறாருங்க? போகும்போதே என்ன பயங்கரமான கடுமையான ஆயுதத்தெல்லாம் எடுத்துன்னு போறாருங்களா? சும்மா மக்களை பார்க்கத்தானே போறாரு. இவர் போய் அங்க என்ன சண்டையை உருவாக்கிட்ட போறாரு? அப்ப தெரியுது இல்லைங்களா? பயம்தானே. உள்ள ஏதோ நடந்திருக்கு, மூடி மூடி வச்சுனுக்குறாங்க, மறைச்சுனுக்குறாங்க. இவர் உள்ள போய் கண்டுபிடிச்சிட போறாரோ அப்படின்ற ஒரு பயத்தின் காரணமாகத்தான் பாருங்க வழியிலே தடுத்து நிறுத்திடுறாங்க. பயம்லாம் இல்லைங்கன்னு சொன்னா அப்ப என்ன ஊப்பி தனி நாடா? விசா வாங்காம பாஸ்போர்ட் எல்லாம் இல்லாம உள்ள என்ட்ரி ஆகுறாங்க, அதனால எல்லையிலேயே இல்லீகல் என்ட்ரி சொல்லி தடுத்து நிறுத்துறாங்களா? ஒரு ஊர்ல, இல்ல ஊர்ல இல்ல நாட்டுல, ஒரு நாட்டுல ஒரு ஆட்சியாளர், அந்த ஆட்சியாளர் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக ஆட்சிக்கு வருவதற்காக மக்கள்கிட்ட என்னென்னமோ எந்தெந்த வகையிலோ உருட்டோ உருட்டோன்னு உருட்டி ஓட்டு வாங்கி ஆட்சிக்கு வந்துடுறாரு. ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு நம்மளோட ஆட்சியை மீண்டும் அப்படியே கண்டினியூவா தொடர வேண்டும் என்று சொல்லும் போது மக்களுக்கு நல்லது செய்யற பட்சத்துல அவங்களே பாருங்க, இந்த ஆட்சியாளரை விடக்கூடாதுப்பா, நம்ம நாட்டை ரொம்ப அழகா ரொம்ப உயர்த்தின்னு போறாரு, அதனால இவரை விட்டா நம்மளுக்கு ஏகப்பட்ட பிரச்சனை வந்துடும், அவரே மறுபடியும் தொடரட்டும்னு சொல்லி மக்களே தன்னால ஓட்டு போட்டுருவாங்க. அப்படி நம்ம ஆட்சியே இருக்கணும்னு விரும்பி மக்கள் தன்னாலேயே ஓட்டு போடுறாங்கன்னு சொல்லும் போது அப்ப அந்த ஆட்சியாளர் அந்த நாட்டு மக்களுக்கு தேவையான வளர்ச்சியை பெரிய அளவுல கொண்டு போயிருக்கணும். ஆனா நம்ம எப்படிங்க,
बजरंग बली की,
என்னங்க எப்படின்னு கேட்குறீங்க? நம்ம ஜி மூன்றாவது முறை ஆட்சிக்கு வந்துட்டார் இல்லைங்களா? என்னதான் மூன்றாவது முறை மெஜாரிட்டியை இழந்துட்டு மைனாரிட்டி ஆயிட்டாலும் ஆட்சி அமைச்சிட்டாரு இல்லைங்களா மூன்றாவது முறையாக. அப்போ தொடர்ந்து ஜி கே மோடி அவர்களுக்கே ஓட்டு போடுறாங்கன்னு சொல்லும் போது அப்போ மோடி அவர்களின் தேவை நம்ம நாட்டுக்கு ஏதோ தேவையாக இருக்குன்றதுக்காக தானே கண்டினியூவா ஓட்டு போடுறாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனால் தொடர்ந்து ஓட்டு வாங்குறதுக்கு காரணம் மக்களை வளர்ச்சி பாதையில கொண்டு போனதுக்காக கிடையாது. தோ
बजरंग बली की, बजरंग बली की।
தொடர்ந்து நம்ம ஜி ஓட்டு வாங்கறதுக்கும் சரி, நேற்றைக்கு ராகுல் காந்தி அவர்கள் உத்தரப்பிரதேச மாநிலத்துக்குள்ள வரக்கூடாதுன்னு தடுக்கப்பட்டதற்கும் சரி, எல்லாத்துக்குமே பாருங்க ஒரு மிகப்பெரிய டூலாக பயன்படுத்துறது ரெண்டு விஷயத்தை. ஒன்னு மதம், இன்னொன்னு மொழி. ஒரு நாட்டோட ஆட்சியாளர் அவருடைய ஆட்சி காலத்துல அந்த நாட்டை பொருளாதாரத்துல மிகப்பெரிய அளவுல உயர்த்துறாரு, மக்களை வளர்ச்சி பாதையில கொண்டு போறாரு, மக்களின் வாழ்வாதாரத்தை மென்மேலும் மேம்படுத்துறாரு அப்படின்னு சொல்லும் போது எதை பத்தியும் கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. என்னோட ஆட்சியில நாட்டோட பொருளாதாரத்தை இந்த அளவுக்கு உயர்த்திருக்கேன், உங்க வாழ்வாதாரத்தை நான் மேம்படுத்தியிருக்கேன், இந்த வளர்ச்சி உங்களுக்கு தொடர்ந்து வேணும்னு சொன்னா எங்களுக்கே ஓட்டு போடுங்க, இஷ்டம் தான் போடுங்க, இல்லைன்னா போயிட்டே இருங்கன்னு சொல்லிட்டு போயினே இருக்கலாம். ஆனால் ஒவ்வொரு முறையும் இவர்களின் ஆட்சியை தக்க வைத்துக் கொள்வதற்காக இவங்க கையில எடுக்கிற அந்த ஆயுதம், இவங்க பயன்படுத்துகின்ற பொலிட்டிக்கல் டூல் எதுங்க? பொருளாதார வளர்ச்சி பலி அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களே, ஜெய் பஜ்ரங் பலி அப்படி சொல்லியே ஓட்டு போடுங்கன்றாங்க.
जब पोलिंग बूथ में बटन दबाओ ना, तब जय बजरंग बली बोल करके सजा दे देना इनको। पक्का दोगे ना?
நம்ம நாட்டில் உள்ள அனைவருக்கும் பொதுவாக பொதுவானவனாக இருப்பேன்னு சொல்லி தான் பாருங்க உறுதிமொழி எடுத்துக்கொண்டு பதவிக்கே வராங்க. ஆனா பாருங்க, பதவிக்கு வந்து அந்த பதவியில் உட்கார்ந்து கொண்டே அந்த பதவியில் நான் மீண்டும் நீடிக்க வேண்டும் என்று சொன்னால் ஒரு குறிப்பிட்ட மதத்தோட அடையாளத்தை பயன்படுத்தியே ஓட்டு போடுங்கன்றாரு.
जय बजरंग, जय बजरंग।
அப்ப இந்த இடத்துல என்னுடைய ஆட்சி காலத்துல ஜெய் வளர்ச்சி பலி, ஜெய் பொருளாதார பலி, ஜெய் மக்களின் வாழ்வாதார பலி அப்படின்னு எதுவும் சொல்லிங்களே, அதெல்லாம் பலி ஆயிடுச்சு. அந்த உண்மை ஒரு ஓரமாகட்டும். இருந்தாலும் பாருங்க, நம்ம சொன்ன அந்த பலி என்ன பலிங்க?
बजरंग बली की।
என்னப்பா நீங்க பிரதமர் அவர்களை விமர்சனம் பண்ற மாதிரி தெரியுதே அப்படின்னு யாரும் கேட்காதீங்க, சண்டைக்கு வராதீங்க. நான் மறுபடியும் டிஸ்கிளைமருக்காக சொல்லிடுறோம், இந்த காணொலிக்குள்ள சொல்லப்படுகின்ற வருகின்ற சம்பவங்கள் அனைத்தும் பாருங்க அவரவர்கள் சொல்லப்பட்ட விஷயத்தை எடுத்து போடுறோம் செய்திக்காக. மற்றபடி நாங்களா பாருங்க ஏஐ வழியாக திருச்சியோ பொருள் எல்லாம் கலப்பல.
வருஷம் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் ஒரு நாள் கூட தவறாம வருஷம் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் இஸ்லாமிய வெறுப்புணர்வை தூண்டி அதன் மூலமாகவே பாருங்க எப்படியாவது இந்துக்களோட ஓட்டை நம்ம பக்கமே தக்க வைக்கணும்ன்ற ஒரு வெறி. அப்படியெல்லாம் நீங்க சொல்லாதீங்க, போற போக்குல பொத்தாம் பொதுவா அப்படின்னு சொல்றாங்கன்னு வச்சுப்போமே. சரி சொல்லலைங்க பொத்தாம் பொதுவா. இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றாம் ஆண்டில் இயற்றப்பட்ட ஒரு சட்டம், வெளிநாட்டில் எங்கேயோ இயற்றப்பட்ட சட்டம் கிடையாதுங்க, நம்ம நாட்டுக்குள்ள இயற்றப்பட்ட Places of Worship Act nineteen ninety one, வழிபாட்டு தலங்கள் பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னு. அந்த சட்டத்தை முன்னிறுத்தி ஏன்பா உங்களுக்கு கொஞ்சமாவது வேமா சூசோ இருக்காப்பா? யாருங்க ஜி கேட்கிறாரு. கலவரத்தை தூண்டணும்னு நினைக்கிற கூட்டத்தை பார்த்து ஜி கேட்கிறாரு, உங்களுக்கெல்லாம் கொஞ்சமாவது வேமா சூசோ இருக்குதுங்களா? இதை போல சட்டம் தான் அழகா ஏற்றி வச்சிருக்காங்கல்ல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டில் நம்ம நாட்டில் உள்ள வழிபாட்டு தலங்கள் என்ன தன்மையில் இருந்ததோ அதே தன்மையில் இருக்க வேண்டும், இருக்க விடுங்க. கோயிலா இருந்தா கோயில், மசூதியா இருந்தா மசூதி, சர்ச்சா இருந்தா சர்ச்சு, இல்ல வேற மதத்துக்கு சொந்தமான கோவிலாக இருந்தா கோவில். அந்தந்த கோவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டில் எந்த தன்மையில் இருந்ததோ அதை மாற்றாமல் அதே தன்மையில் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் வழிபாட்டு தலங்கள் பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னு இயற்றியே வச்சிருக்காங்க. அந்த சட்டத்தை ஃபாலோ பண்ணி சாரி ஃபாலோ பண்ணி அந்த சட்டத்தை ஃபாலோ பண்ணி எந்தெந்த மதத்துக்கு சொந்தமான எந்தெந்த வழிபாட்டு தலங்கள் எந்தெந்த தன்மையில் இருக்கோ அது அது அந்தந்த தன்மையிலே இருக்கட்டும்பா, அது ஏன்பா டிஸ்டர்ப் பண்றீங்க? சும்மா இந்த இடத்துல பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த மசூதி இருந்த இடத்துல கோயில் இருந்தது, இப்போ அதை இடிச்சுட்டு மறுபடியும் மசூதியை இடிச்சுட்டு அந்த இடத்துல கோயிலை கட்டணும்னு ஏன்பா கிளம்பி வரீங்க? இதெல்லாம் தப்பு இல்லை, நாட்டில் ஏன்பா வன்முறையை தூண்டுறீங்கன்ட்டு நம்ம ஜி நம்ம ஜி இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஓராம் ஆண்டில் இயற்றப்பட்ட சட்டத்தை முன்னிறுத்தி என்றாவது என்றைக்காவது ஒரு நாள் நாட்டில் நாட்டு மக்களை அமைதியாக இருக்க விடுங்கப்பா, வன்முறையை தூண்டாதீங்கன்ட்டு ஏதாவது ஒரு மேடையில் பிரச்சார சமயத்தில் பேசியிருப்பாருங்க. அனைவருக்கும் பொதுவானவன் நான் அப்படின்னு ஒரு பெருமையை தோல்ல போட்டு இப்போ சுத்துறாரு. அப்ப அனைவருக்கும் பொதுவானவர்னு சொல்லும் போது அப்ப அனைத்து மக்களுக்கும் பொதுவான விஷயத்த பொதுவா மேடையில பேசிதானே ஓட்டு கேட்டிருக்கணும். ஆனா இல்லைங்களே, நம்ம ஜி அப்படி பண்ணலீங்களே.
जय बजरंग बली बोलने वालों को ताले में बंद करने का संकल्प लिया है।
அப்படி மட்டும் சும்மா கேட்டா போட்டுருவாங்களா? அதற்கு நேர் எதிராக எந்த மதத்தோட வெறுப்புணர்வை தூண்டி கேட்டாருங்க.
और पहले जब उनकी सरकार थी उन्होंने कहा था कि देश की संपत्ति पर पहला अधिकार मुसलमानों का है, मुसलमानों का है, मुसलमानों का है। इसका मतलब ये संपत्ति इकट्ठी करके किसको बांटेंगे? जिनके ज्यादा बच्चे हैं उनको बांटेंगे, घुसपैठियों को बांटेंगे, घुसपैठियों को बांटेंगे। क्या आपकी मेहनत की कमाई का पैसा घुसपैठियों को दिया जाएगा? घुसपैठियों को दिया जाएगा? आपको मंजूर है ये? ये कांग्रेस का मैनिफेस्टो कह रहा है।
இந்த இடத்துல நம்ம நாட்டோட பிரதமர் யாரும் விமர்சனம் பண்ணலைங்க, நியாயமா கேட்கறோம். அனைத்து மக்களுக்கும், நம்ம நாட்டில் உள்ள அனைத்து மக்களுக்கும் பொதுவாக இருக்க வேண்டிய அவ்வளவு பெரிய பதவியில் இருக்கிற அவரே பாருங்க, இதை போல மத ரீதியான பிரச்சாரத்தை கையில எடுத்து உருட்டினா அப்ப மக்கள், இவரை ஃபாலோ பண்ற மக்கள் எதை கையில எடுத்து உருட்டுவாங்க? மதத்தை தான் கையில எடுத்து உருட்டுவாங்க. அதைத்தான் பாருங்க நாடு முழுக்க இன்னைக்கு பண்ணினுக்கிறாங்க. உதாரணத்துக்கு ஒரு சின்ன சாம்பிள், இந்த வீடியோ பாருங்க.
ஒன்றரை கோடி இந்துக்கள், ஒரு கோடியே ஐம்பது லட்சம் இந்துக்கள் வாழுகின்ற பங்களாதேஷ். அந்த பங்களாதேஷ்ல இந்துக்கள் விரட்டி அடிக்கப்படுகிறார்கள். இந்து மதத்திற்கு சொந்தமான கோவில் அடித்து நொறுக்கப்படுகிறது. அப்படி அடித்து நொறுக்கப்படுகின்ற ஒரு இந்து கோயிலை தான் நம்ம பார்த்துக்கிறோம்னு சொல்லி இந்த வீடியோவை ஷேர் பண்ணுகிறாங்க. இந்த வீடியோவை தமிழ்நாட்டுக்குள்ள, நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள பரப்ப விடுறது யாருங்க? இந்துக்களே. பாருங்க, பங்களாதேஷில் நம்ம இந்துக்களுக்கு நடக்கிற கொடுமையை, அநியாய அக்கிரமத்தை பாருங்கன்னு சொல்லி யார் பரப்ப விடுறாங்க? இந்த பொருளையை கலப்புறவங்களோட பேஜுக்குள்ள போய் பார்த்தீங்கன்னா தெரியும் யார் பண்றாங்கன்ட்டு. இங்க பாத்தீங்களா, தற்குறி மலையோட வார் ரூம் அடிமைகள் பங்களாதேஷ்ல இந்துக்களுக்கு நடக்கிற கொடுமையை பாருங்கன்னு இந்த வீடியோ பரப்ப விடுறாங்க. ஆனால் இந்த வீடியோவுக்கு பின்னணியில் இருக்கிற உண்மை என்னங்க? முதல்ல அது பங்களாதேஷில் எடுக்கப்பட்ட வீடியோவே கிடையாதுங்க. மேற்கு வங்கத்தில் பர்திஷ்ணு என்கின்ற கிராமத்தில் காளி கோவில் திருவிழாவின் போது எடுக்கப்பட்ட வீடியோ அது. மேற்கு வங்கத்தில் பர்திஷ்ணு என்கின்ற கிராமத்தில் உள்ள ஒரு காளி கோவில். அந்த காளி கோவில்ல பாரம்பரியமாக பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை பாரம்பரியமாக நடத்தப்படுகின்ற ஒருவித சம்பிரதாயமா பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை திருவிழா சமயத்தின் போது அந்த காளியோட சிலையை உருவாக்குவாங்களாம். உருவாக்கப்பட்ட அந்த காளியோட சிலையை கரைச்சிருவாங்களாம். அப்படி கரைப்பதற்காக அந்த காளி சிலையை முழுசா கொண்டு போக முடியாதுன்ட்டு பார்த்து பார்த்தா பார்த்து பார்த்தா பிச்சு எடுத்து தான் கொண்டு போய் கரைக்கிறாங்க. இது சம்பந்தமாக கடந்த அக்டோபர் மாதத்தில் வெளியான பத்திரிகை ஆதாரங்கள், அந்த கோவிலோட ஹிஸ்டரியை ஏ டு செட் போட்டிருக்காங்க பாருங்க. பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை அந்த காளி சிலையை உருவாக்கி அவங்களே பார்த்து பார்த்தா பிரிச்சு எடுக்கிற அந்த சம்பவத்தின் போது, அந்த திருவிழா சமயத்தின் போது எடுக்கப்பட்ட வீடியோ தான் பாருங்க. பங்களாதேஷ்ல இந்துக்கள் கோயிலை அடிச்சு உடைக்கிறாங்கன்னு பரப்பியிருக்காங்க. சரி, பங்களாதேஷ்ல இந்து கோயிலை உடைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்படி உடைக்கிற அவங்களே ஆதாரத்தை உருவாக்குவாங்களா? அங்க பாருங்க, உடைக்கிற அந்த குரூப்பை தான் பாருங்க வீடியோ எடுக்கிறாங்க. வீடியோ எடுத்து ஆ பாத்துக்கோ பாத்துக்கோ, என் முகத்தை நல்லா பாத்துக்கோ, கேமரால காட்டுறேன் பார், நான் தான் உடைக்கிறேன் பார் உடைக்கிறேன் பாருன்ட்டு அவங்களே மாட்டிப்பாங்களா வீடியோ எடுத்து? மேற்கு வங்கத்தில் ஒரு காளி கோயில நடத்தப்படுகின்ற திருவிழா சமயத்தின் போது எடுக்கப்பட்ட வீடியோவை கொஞ்சம் கூட பாருங்க. தற்குறி மலை அண்ட் கோ வார் ரூம் அடிமைகள் டேமா சூசோ இல்லாம கலவரத்தை ஏதாவது ஒரு வகையில தூண்டுவதற்கு, ஐயோ பங்களாதேஷ்ல இந்து கோயிலை அடிச்சு உடைக்கிறாங்களே, இதை கேட்கறதுக்கு ஆள் இல்லையா பாருங்கன்றாங்க. ஏன் இதெல்லாம் பண்றாங்க இவ்வளவு தைரியமா? சோ ஆய முழுங்கியா, இது நம் நாடு, நம் மக்கள், இந்த நாட்டு மக்கள் வாழுகின்ற அனைவரும் எந்த மதத்தை சேர்ந்தவங்களாக இருந்தாலும் என்னுடைய மக்கள். யாரையாவது மத ரீதியான கண்ணோட்டத்தில் பார்த்தீங்க அவ்வளவுதான்னு சொல்லி சொல்ல வேண்டிய மிக முக்கியமான ஒரு பதவியில் இருக்கிறவரே பாருங்க மத ரீதியாக எடுத்து உருட்டும் போது அவரை ஃபாலோ பண்ற அந்த கட்சியை சேர்ந்தவங்க இப்படிதான் பாருங்க மதத்தை கையில எடுத்து ஒரு பெரிய டூலாக பயன்படுத்துவாங்க. ஒரு பக்கம் இவங்க கையில எடுக்கிற அந்த டூலு மதம், இன்னொரு டூலு மொழி. தே காலஸ் வந்தேரி, நீ ஹிந்தி படிக்கணுமா? தமிழ்நாட்டில் இருந்து நீ ஹிந்தி படிக்கணும்னு சொல்றியா? அப்ப பாரு நீ வந்தேரின்னு கத்துறாங்க நாடாளுமன்றத்தில்.
When even going to, when even going to learn Hindi aside from my school, I was mocked in the streets. And I was mocked saying, oh, you want to learn Hindi? You live in Tamil Nadu, you eat the salt of this country, and you want to learn Hindi, that North Indian's Bhasha. These are words ringing in my ears. This is my lived experience. And who does that? Because of the political support which has been given.
இந்த இடத்துல எஸ் எஸ் சந்திரன் செந்தில பார்த்து கேட்ட கேள்வி தானே ஞாபகத்துக்கு வரும். அவன் என்ன கேட்டான்? ம் சௌக்கியமானதானே கேட்டான். ம் இல்லை இப்படி ஏதாவது கேட்டாங்களா?
அவன் என்ன கேட்டான்? சௌக்கியமானு கேட்டான். செருப்ப கழட்டி அடிக்க வர்றேன்னா கேட்டான்.
அந்த மாதிரிலாம் அதுவும் கேட்கலீங்களே. என்ன கேட்டாங்க? என்னங்க புது புது சட்டத்தெல்லாம் உருவாக்குறீங்களேங்க. ஐபிசின்னு எவ்வளோ அழகாக வாயில நுழையுது, அந்த மாதிரி ஒரு நல்ல பேரா வாயில நுழையிற மாதிரி வைக்கக்கூடாதா? வாயிலே நுழைய முடியாத, வாயிலே எடுத்து சொல்ல முடியாத, நினைவில் வைத்துக் கொள்ள முடியாத சட்டத்தெல்லாம் உருவாக்குறீங்களேன்னு தான் கேட்டாரு தங்க தமிழ்ச்செல்வன் எம்பி அவர்கள். அவ்வளவுதான் கேட்டாரு.
இந்த அவையில் விமான சட்ட திருத்தம் கொண்டு வந்தீர்கள், குற்றவியல் சட்டம் கொண்டு வந்தீர்கள். அதனுடைய பெயர் மாற்றம் சமஸ்கிருதத்தில் இருந்தது. ஏர்கிராப்ட் ஆக்ட்ல பாரதிய பாக்கியா வித்யாகா, எனக்கு பேரே சொல்ல தெரியல, சமஸ்கிருத பேரு. இதுல கிரிமினல் ஆக்ட்ல பாரதிய நியாகா சந்திகா சந்திக்கிட்டா சமஸ்கிருத பேர் வச்சீங்க.
என்ன போற போக்குல ஒரு ஐடியாவை கொடுத்துட்டாரு அப்படின்னு தான் ஒரு வருத்தம். ரயில்வே பேரை மாத்துறது.
ஆனா ரயில்வேல ரயில்வே சமஸ்கிருதமா மாத்தாம ரயில்வே திருத்த சட்டம் கொண்டு வந்ததுக்கு முதல்ல அமைச்சருக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன்.
இந்த இடத்துல நம்ம ஜிக்கு டெம்பர் ஏறி இருக்கோம். கியாயே கியாயே கித்தனா ஆத்மி மேரா சுத்தி ஹே, இவ்வளோ ஆத்மி என்ன சுத்தி இருக்கிறீங்க, ஆனா யாராவது ஒருத்தராவது இந்த ஐடியா கொடுத்தீங்களா ரயில்வே பேரை மாத்தாம விட்டு வச்சிருக்கீங்கன்னு சொல்லி? நாளைக்கே மாத்திருவோம். என்னன்னு மாத்தலாம்? ஆ ரயில் ஸ்வாஹா தே யா யா மகா இப்படின்ற ஒரு சான்ஸ்கிரிட் பேரை புதுசா சூட்டுற ஐடியா பாருங்க, நம்ம ஜிக்கு உதிச்சிருக்கோம். இப்படி ரயில்வே பேரை வருகின்ற நாட்கள்ல சமஸ்கிருதத்தின் வழியாக மாற்றத்துக்கு உண்டான ஐடியாவை தமிழ்ச்செல்வன் அவர்களே கொடுத்துட்டார் போதுங்களே. பரவாயில்ல, இருக்கட்டும், தப்பு கிடையாது. இப்போ என்ன கேட்டாங்க? இதுதானே கேட்டாங்க. கேட்ட கேள்விக்கு பதில் இருந்தா எடுத்து போடணும்.
நீங்க ஜோனல் வைஸா பொறுப்பாளரை நியமிக்கும் போது அந்த மொழி தெரிந்த நபர்களை நியமித்தால் பயணிகளுக்கு சாதகமாக இருக்கும். இப்ப தமிழ்நாட்டில் ஜோனல் வைஸா ஒரு பொறுப்பாளர் போடுறீங்க, ஜிஎம்ஓ டெப்டி ஜிஎம்ஓ, அவங்களுக்கு தமிழ் மொழி தெரிவதில்லை. ஆனால் பயணிகள் போய் வாக்குறுதிகளோ வேற வேற பிரச்சனைகள் பேசும்போது அவர்கள் மொழி தெரியாததனால் மொழி தெரிந்த நபர்களை, அனுபவமுள்ள நபர்களை அங்கு நியமித்தால் அந்த பகுதிக்கு நலமாக இருக்கும் என்பது என்னுடைய. விபத்துகளை தடுக்கிறதுக்கு கவாஸ் சிஸ்டம் ஒன்று கொண்டு வந்தீங்க, எண்ணூறு கோடி ஒதுக்குனீங்க. ட்ரெயின்ல நாங்க போகும்போது பார்த்தா உண்மையிலேயே சாப்பாடு சாருக்கு, மாண்பு அமைச்சருக்கு, ரயில்வே துறை அமைச்சருக்கு தமிழுக்கும் தெரியும்னு நினைக்கிறேன், சாப்பாடு உண்மையிலேயே சரியில்லை. குற்றம் குற்றம் சொல்வதற்காக நான் சொல்லவில்லை, உணவு முறை கொஞ்சம் பக்குவப்பட வேண்டும். அதே மாதிரி டாய்லெட்ல பலாயிரக்கணக்கான மக்கள் கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரைக்கும் போறாங்க, பல கோடிக்கணக்கான மக்கள் தினமும் பயணிக்கிறாங்க ரயில்வேல. டாய்லெட் கிளீனிங்ன்றது ரொம்ப ஒஸ்டா இருக்கு.
அதை விட்டுட்டு எனக்கு தெரிஞ்ச ஹிந்தி இப்படி தாங்க, ஹிந்தி நான் தப்பு தப்பா பேசுறேன்னு சொல்றீங்க, எனக்கு தெரிஞ்ச ஹிந்தி இப்படி தாங்க. ஏன் நான் ஹிந்தி தப்பா பேசுறேன்? அதுக்கு காரணம் தமிழ்நாடு. தே காலஸ் வந்தேரி
They call us Vanderi. They call us Vanderi. Why?
அந்த அம்மா காதுல விழுந்துதான் அந்த மாதிரி கேட்டது. வந்தேரியான்னு கேட்டதை அந்த அம்மா காதுல விழுந்ததுங்களா. கூட படிக்கிறவங்கலாம் பாருங்க கிண்டல் பண்ணாங்கன்ட்டு, மிஸ் மிஸ் என்னை கிள்ளிட்டான் மிஸ், என் ரப்பர் அழிச்சிட்டான் மிஸ், என் பென்சிலை திருடிட்டான் மிஸ்ன்ட்டு ஸ்கூல் பசங்க கம்ப்ளைண்ட் பண்ற மாதிரி ஸ்கூல் படிக்கும்போது கூட படிக்கிற பசங்க சொன்னாங்க, கிண்டல் பண்ணாங்கன்ட்டு பார்லிமெண்ட்ல வந்து கத்தினுக்காங்க. இதுக்கு பேர் தான் பாருங்க மொழின்ற ஒரு பொலிட்டிக்கல் டூலை கையில எடுத்து உருட்டுற வேலை. ஒன்று கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லணும். ஏங்க இருக்கிற சட்டத்தெல்லாம் புதுசு புதுசா மாத்தி வாயில நுழைய முடியாத பேரை அனைவருக்கும் பொதுவாக சொந்தமா எல்லாருக்கும் நியாயமா போய் சேரக்கூடிய வகையில பேரை வைக்க வேண்டியதானே கேட்டா அது குறித்து சொல்ல மாட்டாங்க. ஐயோ என்ன தமிழ்நாட்டில் ஹிந்தி படிக்க விடலைங்க, நான் இப்போ தப்பு தப்பா ஹிந்தி பேசுறேன்னா அது காரணம் தமிழ்நாடு தாங்க அப்படின்றாங்க. இப்போ ப்ராப்பரா ஹிந்தியை ப்ரொனவுன்ஸ் பண்ற ஒட்டுமொத்தமான நார்த் இந்தியன்ஸ் எல்லாம் எந்த அளவுக்கு உயர்ந்துட்டாங்க. இந்த இடத்துலயும் ஓட்டு போடுற வடிவேல் காமெடி தான். தமிழ்நாட்டுக்கு வந்து ஹே தமிழ் ஓ கித்தனா ஓல்டஸ்ட் லாங்குவேஜ் ஹே ஓ பூரா வேர்ல்டு மே மே ஜாயகானா தோ தமிழைத்தான் நான் ப்ரமோட் பண்றேன். நான் ஐநா சபைக்கு போனா கூட தமிழை உயர்த்தி பேசிட்டு தான் பாத்துமே மோ இந்தி மே பாத்துக்கரியே அப்படின்னு சொல்லுவாங்க. இங்க வந்துட்டு தமிழ் தமிழ் தமிழர்கள் தமிழ்நாடு தமிழ் மக்கள் வாழ்வு உயர்வு தமிழன் தான் மேல அப்படின்னு சொல்லி எதுக்காக? ஓட்டுக்காக. இங்க வந்து தமிழ்நாட்டை ஏமாத்துறதுக்கு ஏமாற மாட்டாங்க, நம்ம ஜியோட பேச்சை கேட்டுடலாம், இருந்தாலும் ஏதாவது ஏமாத்தி பார்ப்போம்ட்டு இங்க ஏமாத்துறதுக்கு தமிழ் தான் உயர்ந்த மொழின்னு சொல்லி இங்க வந்து பாருங்க தென்னை மர சின்னத்துல ஒரு குத்து குத்திடுவாரு. அந்த பக்கம் வட மாநிலங்கள்ல போயிட்டு அரே ஹிந்தி ஓ கித்தனா ஜாதா லாங்குவேஜ் ஹே ஓ படா படா லாங்குவேஜ் ஹே நாடு பூரா ஹிந்தி ஸ்பீக்கிங் ஆத்மி ஹே அப்படின்ட்டு வட மாநிலங்கள் பக்கம் போயிட்டு தமிழ்நாட்டையும் தமிழர்களையும் இழிவுபடுத்தி உருத்து உருத்தி மிதி மிதி மிதிச்சு தமிழையும் சேர்த்து குத்துவாங்க தென்னைமர சின்னத்துல.
ஏணி சின்னத்துல ஒரு குத்து.
அரே ஹிந்தி மொழி மேல நான் எவ்வளவு பற்றும் பாசமும் வச்சிருக்கிறேன், ஆனா தமிழ்நாட்டுல ஹிந்தியை மதிக்கவே மாட்டாங்க, ஹிந்தி பேசுறவங்கள மதிக்கவே மாட்டாங்க, தமிழ்நாட்டுல ஹிந்தி மொழியை கத்துக்கவே விட மாட்டாங்க. எனக்கு ரொம்ப சோகமா இருக்குன்னு சொல்லி அங்க போய் வட மாநிலங்கள்ல ஹிந்தி பேசுறவங்க கிட்ட ஓட்டு வாங்குறதுக்காக ஹிந்தி மொழியை உயர்த்துவாரு, தமிழை டம்மி பண்ணி.
You live in Tamil Nadu, you eat the salt of this country, and you want to learn Hindi, that North Indians Basha, that North Indians Basha.
ஹிந்தியை என்ன படிக்க விடாம பண்ணிட்டாங்க தமிழ்நாட்டுல. தே காலஸ் வந்தேரி.
They call us Vanderi. Why?
இப்ப பாருங்க, அப்பதான் படிக்க விடாம பண்ணிட்டாங்க ஹிந்தியை. அவங்க சொல்ற மாதிரி வச்சுப்போமே. இப்போ ஹிந்தி மொழிக்கு எதிர்ப்பு தெரிவிக்கல, ஹிந்தி திணிப்புக்கு தான் எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. நீ ஹிந்தி படிச்சுதான் ஆகணும்ட்டு சொல்றதுக்கு உனக்கு உரிமை இல்லைன்னு சொல்லி. அதைத்தான் மேடம் சொல்றாங்க, ஹிந்தி என்னால் படிக்க முடியாம போயிடுச்சு அப்படின்னு சொல்லி. சரி, அப்ப படிக்க விடாம பண்ணிட்டாங்க, படிக்க முடியாம போச்சு. இப்பதான் எவ்வளவு விஞ்ஞானம் வளர்ந்துருக்குங்க. முப்பதே நாள்ல ஹிந்தி மொழியை கற்றுக்கொள்வது எப்படி? முப்பது நாள்னு சொல்லும் போது தான் டக்குன்னு பாருங்க இன்னொரு வரலாற்று சம்பவம் ஞாபகத்துக்கு வருது. அறிஞர் அண்ணா அவர்கள் சொன்னாரு, நினைத்தால் நான் நினைத்தால் மூணே மாசத்துல ஹிந்தி தாராளமா கத்துக்க முடியும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அப்போ எப்படிங்க மூணே மாசத்துல கத்துப்பீங்க அப்படின்னு சொல்லி, மூணு மாசத்துக்கு மேல கத்துக்கிறதுக்கு அந்த மொழியில வேற எதுவுமே இல்லைன்னாரு.
ஒரு வடநாட்டு பெரியவர் என்னிடத்தில் மிகுந்த என்னை பாராட்டி விட்டு சொன்னார், நீங்கள் முயற்சி செய்தால் மூன்றே மாதத்தில் இந்தியை படித்து விடலாம் என்றார்.
நான் ஒப்புக்கொண்டேன், ஆமாம் ஐயா, மூன்றே மாதத்தில் படித்து விடலாம் என்று. என்ன என்றார். அதற்கு மேலே படிப்பதற்கு அந்த மொழியில என்ன இருக்கிறது?
விஞ்ஞானம் வளர்வதற்கு முன்பாகவே நினைத்தால் மூணே மாசத்துல ஹிந்தி கத்துக்கலான்னு அப்பவே சொல்லியிருக்காரு. இப்ப எவ்வளவு விஞ்ஞானம் வளர்ந்துச்சுங்க. உட்கார்ந்த இடத்துல இருந்து டக்குன்னு பாருங்க, நம்ம பேசுற வார்த்தையை ஹிந்தியில டிரான்ஸ்லேட் பண்றதுக்கு எவ்வளவோ வழிகள் வந்துச்சுங்களேங்க. முப்பதே நாள்ல நல்லா அழகா சரளமா ஹிந்தி பேச மாதிரி கத்துக்க வேண்டியதானே? ஏன் கத்துக்கலங்க? ஹிந்தி என்ன படிக்க விடாம பண்ணிட்டீங்கப்பா. தே காலஸ் வந்தேரின்னு சொல்லிட்டாங்கப்பா. அது என் மனசுல ஆழமா இறங்கிடுச்சு. என்னால பாருங்க இப்போ வயசானதுக்கு அப்புறம் ஹிந்தியே கத்துக்க முடியல. ஒருவேளை என்னை மட்டும் ஹிந்தி படிக்க விட்டுருந்தீங்க, நான் மட்டும் ஹிந்தி சரளமா பேசுறதுக்கு நான் கத்துருந்தேன், அவ்வளவுதான். நம்ம நாட்டோட பொருளாதாரத்தை ஓவர் நைட்ல உலக அளவுல அமெரிக்காவையும் தாண்டி உயர்த்திருப்பேன்ட்டு வருகின்ற நாட்கள்ல நாடாளுமன்றத்தில் சொல்வதற்கும் வாய்ப்பு இருக்குது.
And I was mocked, saying, oh, you want to learn Hindi?
இப்போ அந்த அம்மா, ஓ சாரி மேடம் சொன்னாங்க இல்லைங்களா, ஹிந்தி ஐயோ அப்படின்னு சொல்லி, அந்த ஹிந்தியை குறித்து நம்ம தனியாக ஒரு எபிசோடு பதிவு பண்ணுவோம். ஆனால் பாருங்க, இந்த இடத்துல ஒரு மேஜர் டவுட்டு, ஒரு பெரிய சந்தேகம். ஆங்கிலேயர்கள் நம்ம நாட்டை நாசம் பண்ணிட்டாங்க நாசம் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா. இப்போ ஆங்கிலேயர்களுக்கு சொந்தமான அந்த ஆங்கிலத்தை எதுக்காக கத்துன்னு பேசுறீங்க நீங்க? இப்போ ஹிந்தியை தான் பாருங்க, தமிழ்நாட்டில் யாருமே அந்த அம்மாவை படிக்க விடல. தே காலஸ் வந்தேரின்னு சொல்லி கிண்டல் பண்ணி ஓரமா ஒதுக்கி வச்சிட்டாங்க. ஹிந்தி மொழியோட சேர்த்து அவங்களையும். ஏன் சமஸ்கிருதம் இருக்கு இல்லைங்களா? அதாவது பாருங்க, சார்வாள்கள் கூட்டத்தை சேர்ந்தவங்க ஒரு விஷயத்தை உருவாக்கினாங்கன்னு சொன்னா அது எந்த மொழியில உருவாக்குவாங்க?
பிராமணர்கள் ஒன்று உருவாக்கியிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அடிப்படையில் பிராமணர் உருவாக்கினா அது வந்து சமஸ்கிருதம் தான் உருவாக்கியிருப்பாங்க.
அப்ப சார்பாளர்களுக்கு சொந்தமான மொழி சமஸ்கிருதம்னு சொல்லிட்டாங்க இல்லைங்களா? அப்ப சார்பாளர்களுக்கு சொந்தமான அந்த சமஸ்கிருத மொழியை கத்துக்க வேண்டியதுதானங்க. ஏன் கத்துக்கலங்க? யாரு சமஸ்கிருத மொழியை கத்துக்க கூடாதுன்னு தடுத்தாங்க? எழுதக்கூடாது, பேசக்கூடாது, படிக்கக்கூடாதுன்னு யாரா தடுத்து வச்சிருந்தாங்களா? இல்லை இல்லைங்களா? அப்ப சமஸ்கிருத மொழியில கத்துக்கிற சரளமா பார்லிமெண்ட்ல சமஸ்கிருதத்தில் வழியாக பேச வேண்டியதுதானங்க. ஹிந்தி தான் தமிழ்நாட்டில் கத்துக்க கூடாதுன்னு அந்த அம்மாவை தடுத்து வச்சுட்டாங்க. சமஸ்கிருத மொழியை யார் உங்களை கத்துக்க கூடாதுன்னு தடுத்து வச்சிருந்தாங்க? ஏன் இத்தனை வருஷத்துல சமஸ்கிருத மொழியை கத்துக்கல? பதில் இருக்குங்களா? இதுக்கெல்லாம் பேரு என்ன தெரியுங்களா? ஆடத் தெரியாதவனுக்கு கூடம் பத்தாதுன்னு சொல்லி யாரோ சொன்னாங்களாம். யார் சொன்னாங்க? எங்களை கேட்டா மேடம் தான் சொல்லணும். மக்களின் தேவையை நல்ல விதமாக நிறைவேற்றி அதன் மூலமாக ஓட்டு வாங்கி தொடர்ந்து ஆட்சியில் இருக்கிறது ஒரு ரகம், அது நல்ல வகையான ரகம். ஆனா பாருங்க, ஏதாவது ஒரு வகையில மத ரீதியாக மொழி ரீதியாக தூண்டி விட்டு அந்த ஹீட்டை கிளப்பிட்டு அதன் மூலமாகவே ஓட்டு வாங்குறது இன்னொரு ரகம். இந்த ரெண்டு ரகத்துல நம்ம ஜி மற்றும் ஜி அண்ட் கோ ஒட்டுமொத்தமா எந்த வகையான ரகம் என்பதை மக்களின் பார்வைக்கு விட்டுறோம். ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இந்த காணொலியில் வந்த எல்லா விஷயத்தை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படி உங்களுக்கு கருத்துக்களை நீங்க கண்டிப்பா பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.